எழுபது சீர்வரிசை தட்டுக்களுடன் நகை, காதணி விழா பந்தல் ஏற்பாடு செய்து பேர குழந்தைகளை வாழ்த்திய தாத்தா ஏழுமலை. திருவண்ணாமலை அடுத்த நொச்சிமலை கிராமத்தைச் சேர்ந்த பழனி கவுண்டர் லட்சுமி தம்பதியரின் பேர குழந்தைகளும் சதீஷ் சத்யபிரியா தம்பதியரின் செல்வ குழந்தைகளுமான செல்வ மகள் உமா மற்றும் செல்வ மகன் தட்சன் ஆகியோரின் காதணி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை அடுத்த சம்பந்தனூர் கிராமத்தைச் சேர்ந்த தாத்தா பாட்டி ஏழுமலை ருக்மணி தம்பதியரின் பேர குழந்தைகளுக்கு எழுபது சீர்வரிசை தட்டுகளுடன் தங்க நகை, பந்தல் ஏற்பாடு செய்து காதணி விழா சத்யராஜ், சத்தியமூர்த்தி ஆகியோரின் செல்வ குழந்தைகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் காதணி விழாவானது அறுசுவை உணவு பரிமாறப்பட்டு பிரம்மாண்டமான முறையில் சிறப்பாக நடைபெற்றது. காதணி விழா காணும் பேர குழந்தைகளுக்கு தங்க நகை, எழுபது தட்டு சீர்வரிசை, பந்தல் அமைப்பு என காதணி விழா ஏற்பாடுகள் அனைத்தையும் ருக்மணி ஆயில் மில் உரிமையாளர் ஏழுமலை கவுண்டர் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்து பேர குழந்தைகள் பதினாறு செல்வமும் பெற்று பெரு வாழ்வு வாழ வேண்டும் என மனதார வாழ்த்தினார்.